கும்பராசிக்காரங்க ஒரு வித்தியாசமான தனித்தன்மையான பழக்க வழக்கங்கள் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. சுவாரஸ்யமான பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு அறிவு கூர்மை எல்லாரோட சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே அறிவு கூர்மை, மதி நுட்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்ன செய்யணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, தான் நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் கொஞ்சம் சேட்டைக்காரர்களாக இருந்தாலும் சொல் பேச்சு கேட்காதவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை, இவங்க ஒரு சுயம்புன்னே சொல்லலாங்க. தங்களுக்கான முடிவை தானே எடுக்கக்கூடிய அறிவு படைச்சவங்களா இருப்பாங்க. சுய சிந்தனை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தன்னிச்சையா காட்டு செடி மாதிரி வளரக்கூடியவங்களும் இவங்க தான். அதே மாதிரி சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு ஆதரிக்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனால் யாரோட தயவையும் எதிர்பார்த்து இவங்க நிற்க மாட்டாங்க. யாருடைய கையை பிடிச்சிக்கிட்டு நடக்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. இயற்கையிலேயே புதுசு புதுசாக சிந்திச்சு செயல்பட்டு நடக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். சின்ன வயசுலேயே பிரச்சனை கண்டு எதிர்த்து போராடக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நொடிஞ்சு போக மாட்டாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் குழப்பமான மனநிலை இருக்கும். ஏன்னா காற்று ராசியாச்சே, குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் ஊருக்கு ஒன்றுன்னா, சமுதாயத்துக்கு ஒன்றுன்னா முதல் ஆளாக வரக்கூடியவங்க யாருன்னா இவங்க தான். அமைதியாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வாய் சண்டைக்கு போக மாட்டாங்க, சாதுவாக தான் இருப்பாங்க, ஆழ்கடல் மாதிரி அமைதியாக. ஆனால் இவங்க கோபத்தை தூண்டாத வரைக்கும் தான். கணக்கில் ரொம்ப புலின்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த விஷயமா இருந்தாலும் இவங்களை திணிக்கக்கூடாது. இவங்களுடைய சுதந்திரத்தில் மற்றவங்க தலையிடக்கூடாது. மற்றபடி இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு எல்லா வகையிலும் ஒரு சிறந்த மனிதர்களே சொல்லலாங்க. பொருளாதார நிலையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு. இயன்றவங்களுக்கு இயன்ற வரைக்குமே உதவி செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. ஏழை பணக்காரங்க இந்த வித்தியாசம் இல்லாமல் பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையுமே சமமாக பழகக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாங்க. சனி பகவான் தான் ராசி அதிபதிங்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் பயந்த குணமும் உண்டுன்னு சொல்லலாங்க. எதிர்த்து போராடக்கூடிய குணம் இருந்தாலும் தனியாக இருக்கிறதுனா உங்களுக்கு ஒரு பயம், எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பாக்கியாதிபதி சுக்கிரன் 3ல பலமா இருக்கிறார். 5ஆம் இடத்துல குரு, மிகச்சிறந்த 2 சுப கிரக சேர்க்கை வலுவா இருக்கிறதால எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க.
அதனால இந்த நேரம் உங்களுக்கு பாதுகாப்பான நேரம் தான். குரு உங்க ராசியை பார்க்கறதாலும் எது வந்தாலும் சமாளிக்கலாங்கிற ஒரு நினைப்பு உங்களுக்கு வந்துடும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே காப்பாற்ற யாராவது ஒருத்தர் வந்துடுவாங்க. உங்களை விட ஒரு அனுபவசாலி இந்த நேரத்தில் யாருமே இல்லை. உங்க அனுபவம் இந்த நேரத்தில் நின்று பேசுங்க. இனிமையான தகவல் எல்லாமே வந்து சேரக்கூடிய நாட்களாக தான் அமைஞ்சிருக்குது. அதே சமயம் ராசி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. ராகு சனி ராசியில் இருக்கிறதால, செவ்வாய் கேது ராசியை பார்க்கறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வில்லங்குங்கிறது வேற எங்கேயுமே இல்லை, உங்க எண்ணத்துல தான் இருக்குது. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே கவனமா இருங்க. நீங்க எதிர்பாராத வகையில மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு போனீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக தான் மாறும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வார்த்தைகளால இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால வார்த்தையை விட்டுறாதீங்க, பொறுமையை கையால பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்க மேல வீண் பழி சுமத்த தான் காத்திருக்கிறாங்க. ஏச்சும் பேச்சும் பொறாமை பார்வையும் இல்லாமலாம் இல்லை, நிதானமா இந்த நேரம் செயல்படணுங்க. ஆனா எதுவாக இருந்தாலும் உடனுக்குடனே தீர்வு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்துல எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்யறது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரனுடைய சுப பார்வை இருக்கிறதால பண பற்றாக்குறையை பற்றி நீங்கள் இந்த நேரம் கவலைப்பட வேண்டாம். வருமானத்துக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. கடுமையான உழைப்பு இருக்குது, அதனால பண வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய நேரம். இந்த நேரம் கொஞ்சம் தலைவலி மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். கண்களில் பாதிப்பு, கண்களில் நீர் வடிகிற மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். இந்த கால்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லது. உடலை கொஞ்சம் நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. இந்த நேரம் இதனால தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. அதே மாதிரி பயணங்கள் இந்த நேரம் இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துக்கணும். உறவுக்காரங்க, சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த கடன் கொடுக்கறது வாங்குறத கொஞ்சம் இந்த நேரம் தவிர்த்துக்குங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன குழப்பம் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி தான் வரணும் அமையும். வெளியூர் பயணத்தில் இந்த நேரம் கவனமாக இருங்க. பணம், பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், உங்கள் உடைமைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. வேலையில் பொறுத்த வரைக்குமே எந்த ஆபத்துமே இல்லை. இந்த நேரம் வேலை நல்லபடியாக நடக்கும். ஏன்னா குருவோட சுப பார்வை கிடைக்குது. எத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வந்துட்டீங்க. இந்த காலம் உங்களுக்கு சாதகமான காலம் தான். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகை எல்லாமே கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் வெளிநாடு போய் நல்லபடியாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடைத்தரகர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் நிதி நிறுவன உதவிகளுக்கு வர தயங்கும், கொஞ்சம் தயங்கும். பண உதவிங்கிறது நிதி நிறுவனத்திட்ட இந்த நேரம் எதிர்பார்க்க முடியாதுங்க. வெளி மாநில சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே நேரம் கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எதுவாக இருந்தாலும் அளவோடு நீங்கள் செய்ய பாருங்க, அதுதான் நல்லது. கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிச்சய வாய்ப்பு காத்திருக்குங்க. சரியாக பயன்படுத்திக்கங்க. குரு பகவானுடைய சுப பார்வை இருக்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனால் நீங்களுமே உடல் நலன்ல கவனமாக இருந்துக்கணும். உணர்ச்சி வசப்படுறதை, அடிக்கடி கோபப்படுறதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. நெருங்கி பழகினவங்களே உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. மறைமுக பேச்சு, தொண்டர்களோட போக்கு கொஞ்சம் வேதனை தரலாம். அதனால கட்சியோட நிலைமையை சரியாக கண்காணிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக தான் இருக்குதுங்க. பாடங்களில் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கும். உங்களால் ஒரு முறையாக பாடங்களை படிக்க முடியாது, வேறு எதுலையாவது தான் கவனம் செலுத்துவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த விளையாட்டு, இந்த செல்போன் உபயோகப்படுத்துறது இது எல்லாமே கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்க பாருங்கள். அதே மாதிரி சகவாச தோஷம் இருக்கிறதால இந்த நேரம் படிப்பில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குங்க. என்னதான் நல்லா பழகக்கூடிய மாணவ மாணவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் நெருக்கம் காட்டுறது வேண்டாம். மற்றவங்களுடைய சொந்த பிரச்சனைகளை தலையிடுறது வேண்டாம். இதுதான் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்கும். ஆனால் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால உடல் நலன் கொஞ்சம் அப்பப்போ பாதிக்கப்படலாம். அதனால உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. கால்நடை பராமரிப்பில் செலவு கொஞ்சம் இருக்குதுங்க இந்த நேரம். அதனால கால்நடை விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. வேலைக்கு வெளியில் போகக்கூடிய சகோதரிகளாக இருந்தால் உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிலுமே ஒரு கண்காணிப்போடு நீங்கள் செயல்படுறது நல்லதுங்க. ஜென்மராசியில் சனி ராகு வீரி நிறைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு கிரக சேர்க்கை இருக்கிறதால தனியாக வெளியில் போகிறது வேண்டாம். இரவுல அதிகமாக பயணம் செய்கிறது வேண்டாம். இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்படும். பெரும்பாலுமே நீங்கள் காளகஸ்திக்கு போயிட்டு வரது நல்லதுங்க. இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் காளகஸ்தி போய் வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. ஏன்னா தீண்டா திருமேனியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்கிறப்ப உங்களுக்கு சக்தி நிறைஞ்ச பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முடியாதவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, சனிக்கிழமையான நீங்கள் உங்களால் முடிஞ்ச உணவு தானத்தை தரப்பாருங்க. அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் கல்வி சம்பந்தமாக நீங்கள் குழந்தைகளுக்காக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடி வரும். குடும்ப வாழ்க்கையில இருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய நுணுக்கத்தை கற்றுக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. மனக்கவலை மாறப்போகுது. இந்த நேரம் உங்களுக்கு சிறந்த வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். என்னதான் கஷ்டப்பட்டு நின்னாலும் கை தூக்கி விட இந்த நேரம் உறவுகள் வரும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் நல்ல பழக்க வழக்கங்களை மட்டும் விட்டுறாதீங்க. குணத்தில் மாற்றம் கொண்டு வந்துடாதீங்க. இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க, சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்தில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இடம் பூமி வாங்குறதுல ஆர்வம் உண்டாகும். உடன்பிறப்பு வகையில் இந்த நேரம் உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பாக இருக்குதுங்க. பாக பிரிவினை மாதிரியான விஷயம் எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாக பிரிவினை அதன் மூலமாக பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். ஒரு பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதை கொண்டு தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியில இறங்க போறீங்க. வேலையிலுமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரியான விஷயம் ஏற்பட போகுது. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் கைகூடி வரும். வாகன இடத்தையும் வீட்டையும் வித்துட்டமேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இனி பூமி யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உறவினர் வழியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஆசிரியர்களுடைய அறிவுரையை பின்பற்றி பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம்.
இந்த நேரம் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் கேதுவோட நிலைமையை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில அனுசரித்து போகணுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் கோபப்படுறது வேண்டாம். நண்பர்கள் வகையில எச்சரிக்கையா இருங்க. கூட்டு தொழில் செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால உங்க கனவு எல்லாமே நனவாக்கி தருவார். எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குருவால உங்களுக்கு சிறப்பாக முடியும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குருவோட பார்வை சாதகமா இருக்கிறதால நெருக்கடி இல்லை, செல்வாக்கு உயர்ந்து வரும். வியாபாரத்திலிருந்த தடை விலகி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு, பதவி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானால தான் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. முக்கியமான நபர்களுடைய ஆதரவு இருக்கிறதால எல்லாமே சிறப்பாக முடியும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலேயும் நல்ல நிலைமை தான். நினைச்சதை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகக்கூடிய நேரமா இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவிட்டம் வரக்கூடிய நாளில் ஸ்ரீ ஆனந்த சயன பெருமாளுக்கு சங்காபிஷேகம் செய்யறது மூலமா பல நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சதய நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் உங்க ஜென்ம நட்சத்திரம் உடையவங்க ஸ்ரீ மிருத்யுஞ்சய தேவருக்கு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வளமான வாழ்வு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பூரட்டாதி வரக்கூடிய நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேர ஈஸ்வருக்கு தண்ணீரால் அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவை கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து எப்படிப்பட்ட பலனெல்லாம் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.